ஹாய் மக்களே, இது எந்த இடம் சொல்லுங்க பார்ப்போம். இது உரும்பிராய் பிள்ளையார் கோயில், காளி கோயில், அந்த பேக்கரி இருக்கிற இடம். பாருங்க, இந்த ரோட்டுக்கும் எனக்கும் ஒரு கதை இருக்குது. இந்த வீசிக்கு பின்னால், இந்த வீசியோட பின் மதிலோடு இருக்கிறது என்னுடைய அப்பம்மாவுடைய வீடு. வாடகைக்கு வீடு எடுத்திருந்தவா. அப்போ எனக்கு ஒரு பத்து வயசு பதினோரு வயசு. என்னுடைய தாத்தாவோடு நான் லீவு நாட்களில் என்னுடைய தாத்தா என்னை கூட்டிகிட்டு வருவார். எனக்கு விருப்பம் போகணுமெண்டு அவங்களோட வீடுகளுக்கு. அவங்க எல்லாரும் அஞ்சு பொம்பளை பிள்ளைகள் இருந்தவங்க அங்கே, அப்பா அம்மாவும். நான் லீவு நாட்களில் போயிட்டு அங்கே விளையாடுறது, அவைக்கு உதவி செய்கிறது. அப்போ என்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார் இந்த வீதியில். நாங்கள் பஸ் வந்தாலும் சில நேரம் ஏற மாட்டோம். அப்போ என்னடா நடத்தியே கூட்டிகிட்டு வருவார். சில நேரம் பஸ்ஸில் வாரது, புத்தூர்லேருந்து உரும்பிராய்க்கு நடந்து வருவேன். ஆனால் நான் அங்கே அப்பம்மாவோட போயிருந்து கொண்டு அங்கே அவங்களுக்கும் ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் செய்து இருப்பேன். கடைக்கு போவேன், எல்லாம் செய்வேன். ஆனால் பக்கத்தில் ஒரு டீச்சர் வீடு, அம்மம்மா ஒரு ஆள் இருந்தவ. ஆனால் இது அப்பம்மாவுக்கு தெரியாது. நான் என்ன செய்வேன்னா அங்கே போயிட்டு அவாவுக்கு ஒரு மாமர வளவு அது ஃபுல்லாக கூட்டி கொடுத்துட்டு அவள் இருபது ரூபா பத்து ரூபா தருவாள். அப்போ கொஞ்சம் பொறுமதி தானே. அவள் அந்த காசு தந்தால் அதுக்கு அப்பா அம்மாக்களுக்கு தெரியாமல் என்ன செய்வேன், எனக்கு ஏதாவது விருப்பம் இருந்தால் அதை கடையில் கொண்டு வாங்கி சாப்பிட்ற, ஐஸ் பழம் குடிக்கிற. அப்படி இது எனக்கு மறக்க முடியலை இந்த இடத்த. என்னடா இதால் போய்க்க நான் மகளுக்கு சொன்னேன், நான் இப்படி அப்பம்மா வீடு இதுக்குள்ள நான் இருந்தேன். நான் சின்னல்ல நாங்கள் இப்படி பாடசாலை லீவு நாட்களில் வந்து எங்களை தேவைக்காக நான் சின்ன வயசுலேயே இன்னொரு அம்மம்மா கிட்ட போய் கூட்டி அவ தர காசை வச்சு எனக்கு ஏதாவது வாங்கி சாப்பிட்றது, இல்லை ஏதாவது தேவை இருந்தால் செய்கிறது. ஏனெண்டா நான் இதை சொல்கிறேன், என்னெண்டா எங்களுக்கு யார் என்ன நன்மை செய்திருந்தாலும் நாங்கள் அதை உத மறக்கக்கூடாது. உப்பிட்டவரை நாங்கள் உள்ளளவு நினை.